மேம், டிரெண்டிங் movie நீங்க ஆக்ட் பண்ணிருக்கீங்க. எப்படி மேம் மக்களோட பார்க்கறது எப்படி மேம் இருக்கு உங்களுக்கு?
ஆஹ் ரொம்ப இமோஷனலான மூமெண்ட்டுங்க. ஆஃப்டர் ஃபர்ஸ்ட் ஷோ நம்ம பேசுகிறோம். ஸோ இன்னும் நிறைய ரிவ்யூஸ் போய் கேட்க வேண்டியிருக்கு. அண்ட் இது வரைக்கும் வந்த கமெண்ட்ஸ் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கு. படம் வந்து ரொம்ப என்கேஜிங்காக போகிறதே தெரியல. ஸோ ஃபேமிலி ஆடியன்ஸ் நிறைய பேர் நம்ம கூப்பிட்டுருந்தோம். மிக்சட் ஆடியன்ஸ் எல்லாருக்குமே இந்த படம் பிடிக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சச் பிரில்லியன்ட் ஸ்கிரிப்ட் இது. So I think all credits வந்து should go to the director sir, Shivaraj sir. So அவர் பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்கிரிப்ட் கொண்டு வந்தாரு. The whole டீமுமே அழகாக பிளேஸ் ஆயிருந்தாங்க. சாம்சியஸ் சாரோட மியூசிக் அண்ட் டைரக்ஷன் டீமாக இருக்கட்டும், அண்ட் கலை சாரோட பர்ஃபார்மன்ஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும். Such a fine actor. So Prem sir, Besant sir, நிறைய பேர் இருக்காங்க ஆஹ் இந்த படத்துல. ஸோ அவங்க எல்லாருக்குமே இந்த படம் வந்து கண்டிப்பாக பிடிக்கும். தியேட்டர் போய் இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். போய் பாருங்க.
ஒரு சவால் நிறைந்த படம் இந்த படம். அதாவது இன்னைக்கு வந்து சமூகத்துல நடக்கிற, இனிமேல் நடக்க போற பிரச்சனையில பேஸ் பண்ணி இந்த ப- கதையை எடுத்திருக்கீங்க. நீங்க ரெண்டே பேரும் ஒரே வீட்டுல நடிச்சிருக்கீங்க. அந்த அந்த அனுபவம்
ஆம், ஒரு fifteen minutes to twenty minutes ஹாப்பியான சீன்ஸ் இருக்கும். ஸோ அது இதான் நான் சொன்ன மாதிரி இது ஒரு எமோஷனல் ரோலர் கோஸ்டர். எல்லா எமோஷன்ஸுமே நாங்கள் ப்ளே பண்ணுற மாதிரி இருந்தது. அண்ட் நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டு பேரும் தான் படத்தில் மெஜாரிட்டி ஆஃப் the சீன்ஸில் இருக்கிறோம் அப்படிங்கிறப்போ ஆஹ் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்க வேண்டியதாக இருந்தது. அண்ட் ரொம்ப கேரக்டரில் ப்ளே பண்ணி, அண்ட் இது வந்து ஒரு twenty days to twenty five டேஸ்க்குள்ளே எடுத்த ஷூட். டுவெண்ட்டி டேஸில் முடிச்ச படம் தான் இது ட்ரெண்டிங். ஸோ ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்ததுங்க.
Kalaiyarasan சார் கூட உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்கோப் இருந்தது? அவர் எந்த அளவுக்கு உங்களை வந்து கர அஹ் உங்களுக்கு இது கொடுத்தாரு, ஸ்கோப் கொடுத்து நடிச்சாரு?
ஆ இவர் சோ ஃப்ரெண்ட்லிங்க. இனிஷியலாக எனக்கு ஒரு பயம் இருந்தது. கலை சாருக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ்க்கு நம்ம அவரோட பேர் பண்றோம், ஆஹ் எந்த அளவுக்கு நம்மளால மேட்ச் பண்ண மேட்ச் பண்ணிடணும் அப்படின்றது மட்டும் தான் மைண்ட்ல இருந்துச்சு. ஸோ அவர் வந்து ஸ்பாட்லியா இருக்கட்டும், பிஃபோர் the சீனா இருக்கட்டும், ப்ரெப் ஆயிட்டு இருக்கிறப்ப கூட used to give a lot of inputs, நமக்கு ஹெல்ப் பண்ணுவாரு. அண்ட் ஸ்பாட்லேயுமே used to keep me very comfortable. ரொம்ப ஃப்ரெண்ட்லி அண்ட் கம்ஃபர்டபுள். நமக்கு ஒன்றும் நம்ம டென்ஷன் ஆகவே தேவையில்லை. He'll he'll be there as a friend. அந்த மாதிரி ஒரு வெரி குட் ஆக்டர் அவரு.
பேசிக்கா நீ ஒரு டான்சரு. இந்த படத்துல உங்களுக்கு வந்து டான்ஸே அதிகமா இல்லையே, அதை ஃபீல் பண்றீங்க?
ஆம், இந்த கதைக்கு அது ஒரு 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 சின்ன சாங் இருக்கும். அந்த சாங்ல ஒரு சின்ன டான்ஸ் இருக்கும். ஸோ அதுதான் இந்த கதைக்கான பொருத்தமா இருந்தது. ஸோ டான்ஸ் வர படத்துல பாத்துக்கலாம். இந்த படத்துல அது தேவைப்படல.
அடுத்த படம் யாரு கூட
அண்ணா, தேங்க்யூண்ணே.
கண்டிப்பா அது அஃபிஷியலா அனௌன்ஸ்மெண்ட் வரப்போ.
மேடம்?
தேங்க்யூண்ணே, thank you, thank you, thank you so much, thanks.
Thank you so much.